அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் நஸ்ஜத். நான் கொழும்பு ராயல் கல்லூரியில் ஏ லெவல் மேக்ஸ் செய்கிறேன். லாஸ்ட் இயரில் இருக்கிறேன். எனக்கு சரி கவலையாக இருக்குது. ஏண்டா நான் ஓலெவல் படிக்கிற நேரம் இந்த மாதிரி எங்களோட தாருல் ஹுதா பள்ளியில் அடிக்கடி இந்த மாதிரி Tharbiya நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதில் கலந்து கொள்ள கிடைத்த போதிலும் ஏ லெவல் படிப்பதற்காக நான் கொழும்பு சென்று தற்போது கொழும்பில் படிக்கும்போது இப்படிப்பட்ட Tharbiya நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ள முடியவில்லை. தற்போது ஒரு மாதத்துக்கு பிறகு லீவு கிடைத்தபடியால் ஊர் வந்தபோது தொடர்ந்து இப்படி 4 நாள் Tharbiya நிகழ்ச்சி, அதாவது ஊரில் 3 நாள், அடுத்தது இங்கே ஒரு நாளாக 4 நாள் Tharbiya நிகழ்ச்சி கலந்து கொள்ள கிடைத்தது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அடுத்தது அதாவது எப்படி படிக்க வேண்டிய எப்படி படிக்கணும், படிக்கும்போது எங்களுக்கு எப்படி மார்க்கம் எங்கள்கிட்ட எப்படி இருக்கணும், அல்லாட அருள் இருந்தால் தான் எங்களால் படிப்பில் முன்னோக்கி செல்லும். அதாவது இதுகால வரைக்கும் நான் படிக்கும்போது ஏதோ எல்லாரும் சொல்லுவார்கள், படித்த அண்ணாமாரெல்லாம் சொல்லுவார்கள், மனதைரியம் இருந்தால் அடுத்தது அந்தண்டு படித்தது அந்தண்டே படித்தால் அடுத்தது இன்னும் இன்னும் கேள்விகள் அப்படி நல்லா தேடி படிச்சுன்னா தான் ஒன்றா முன்னேறலும், இல்லாம முன்னால் ஏலா அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தருமே இன்னும் எனக்கு அல்லாட அருள் இருக்கணும், அல்லாட நீ எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் பரவாயில்லை, அந்த அல்லாட அருள் உனக்கு இல்லாமல் உனக்கு வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படி இது வரைக்கும் ஒருத்தர இதுவுமே எனக்கு கிடைச்சதில்லை. ஆனால் இது வரைக்கும் நான் இங்கே வந்ததுக்கு பிறகுதான் ஹஸ்ரத் அந்த அல்லாட அருள் இல்லாமல் நீ எவ்வளோ ட்ரை பண்ணியும் பேரில், அதாவது உலகத்தில் இருக்கிற எத்தனை கோடி மக்கள் சேர்ந்து உனக்கு ஏதாவது ஒரு நலவை நாடினாலும் அந்த அல்லாட அருள் இல்லாமல் அந்த நலவை உன்னால் அடைய முடியாது. அதே மாதிரி எத்தனை பேர் தான் சேர்ந்து ஒரு கெடுதி உனக்கு நாடினாலும் அதுவும் அல்லாட அந்த நாட்டம் இல்லாமல் உனக்கு அந்த கெடுதி அடையாது என்று ஹஸ்ரத் கூறினார். அதுக்கு பிறகு தான் எனக்கும் தெரிய வந்தது, நாங்கள் எவ்வளோ படிச்சும் இல்லை, படிக்கும்போது அந்த அல்லாட அருள் இல்லாமல் நாங்கள் ட்ரை பண்ணி எவ்வளோ ட்ரை பண்ணி சான்ஸ் கிடைக்காம போக சான்ஸ் இருக்கு. ஏண்டா அல்லாட அருள் தேவையில்லாதலையும் அது முக்கியமாக எனக்கு தெரிய வந்த ஒரு முக்கிய விடயம். அடுத்தது எனக்கும் இதுகால வரைக்கும் இப்போ நாங்கள் ஏகத்துவ கொள்கை இருக்கிற குழுக்கள் எமது ஊரில் இன்னும் பல பல கொள்கைகள் இருக்கிற சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கூறும்போது சொல்லுவார்கள், எங்கள் அப்பா அம்மா அப்பாட அப்பா இவங்கெல்லாம் இந்த கொள்கையை தான் பின்பற்றி வந்தார்கள், நாங்களும் அதே தான் பின்பற்றுகிறோம், நீங்கள் சொன்னதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படி சொல்லும்போது எங்களுக்கு சொல்ல தெரியல, எப்படியன் இது இப்படிப்பட்டது தான், இப்படித்தான் ஹதீஸ் வந்தது, இதைத்தான் நாங்கள் பின்பற்றணும். முந்தின மக்கள்கள் இப்படி ஒன்றும் சரியாக தெரியல, அப்படி எங்களுக்கு விளக்கம் சொல்ல தெரியல. ஆனால் ஹதீஸ் என்றாலும் அவங்க எங்கள்கிட்ட கேட்பார்கள், நீங்கள் இப்படி லைஃபான ஹதீஸ்ன்னு நீங்கள் சொல்கிற, இப்படி நீங்கள் இப்படி சஹியான ஹதீஸ்ன்னு சொல்கிற. எங்களோட ஊரில் ஒரு சகோதரர்ண்டா எங்களோட ஊரில் ஒருவர் தான் இப்படி பேசும்போது நான் சொன்னேன், இது ஏதோ எனக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு நான் சொன்னேன், இது புகாரில் இந்த மாதிரி ஹதீஸ் வந்திருக்கு, அதை வச்சு தான் நாங்கள் பின்பற்றுறோம். அவர் எடுத்த இதிலே கேட்டார், புகாரியை உங்களும் நம்பலுமா, புகாரியிலேயும் பொய்ய இருக்கலும் தானே, அந்த அளவுக்கு வீக்கானாக்களும் எங்களோட ஊரில் இருக்குது, இல்லேண்டு இல்லை. அப்படி சொல்லும்போது எங்களுக்கு தெரியாமல் இந்த இப்போ இது இப்படித்தான் நீங்கள் பார்க்கணும், ஹதீஸில் இப்படிப்பட்ட இருக்கு, இப்படிப்பட்ட இல்லை, லைஃப் சஹி எல்லாம் எடுத்து காட்டும் போது நல்ல திறமாக இருந்துச்சு விளக்கத்துக்கு. இப்போ எங்களாலையும் இவங்க லைஃபான ஹதீஸ் எப்படி சஹீஹான ஹதீஸ்ன்னு கேட்கும்போது எங்களாலையும் சொல்லேலும் என்ற தைரியம் இருக்குது மாஷா அல்லாஹ். இப்போ மேலும் அடுத்ததாக சொல்ல போனால் மறாலும் மீண்டும் ஒரு தர்பியா நிகழ்ச்சி எப்போது சந்திக்க கிடைக்கும் என்று தெரியலை. ஆனால் மாஷா அல்லாஹ் எங்களோட பள்ளியில் அடிக்கடி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்குது. கிழமை எப்படியுமே வாரத்தில் 2 நாள் எப்படியுமே ஹதீஸ் ப்ரோக்ராம், பயான் ப்ரோக்ராம் நடக்கிற ஜும்மா உட்பட. மாஷா அல்லாஹ் நான் கலந்து கொண்டு தான் இருந்தேன். இனிமேலும் கலந்து கொள்ளணும் என்று ஆசைப்படுறேன். மேலும் இப்போ நாங்கள் Weligamai க்கு வந்தோம். அதே மாதிரி இன்னும் இன்னும் ஊரில் இருக்கிறவங்க எங்களோட ஊருக்கு வரணும், எங்களோட ஊரில் இருக்கிறவங்க மேலும் மேலும் ஊர்களுக்கு போகணும். இது எங்களோட ஏகத்துவ கொள்கை ஆக குறைஞ்சு, அதாவது உலகம் பூரா பரவணும். ஆக குறைஞ்சது எங்களால் எங்களோட நாட்டில் முழு நாட்டிலையும் ஏகத்துவம் பின்பற்றக்கூடிய ஒரு கொள்கையாக வளர்க்கணும் என்று ஆசை கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.